சதுர்புஜனின் சிறுகதை நிச்சயம் வருவார். ஒலி வடிவில் வழங்குபவர் ஜி.பி.சதுர்புஜன். விடிந்தும் விடியாத அழகான காலை பொழுது. ஆனால் இந்த பெரியவருக்கு மட்டும் இப்படி ஏன் விடிய வேண்டும்? ஏதோ ஹிட் அண்ட் ரன் கேஸ் போல் இருக்கிறது. லாரியோ தண்ணீர் டாங்கரோ எதுவாக இருந்தால் என்ன, ஏற்றி தள்ளிவிட்டு சொல்லாமல் கொள்ளாமல் ஓடிவிட்டான் எவனோ. திருநீர்மலைக்கு செல்லும் அந்த சாலையில் பாலத்துக்கு அருகில் உருக்குலைந்து கிடந்தார் அவர். அவருடைய பழைய பஜாஜ் ஸ்கூட்டர் அவர் அருகிலேயே தலையும் காலும் நசுங்கி கிடந்தது. அவருக்கு ஒரு ஐம்பது வயது இருக்கும் போல. நெற்றியில் தீர்க்கமான ஒற்றை நாமம், அதைவிட தீர்க்கமான கண்கள், வயதுக்கு மீறிய அனுபவ ரேகைகள். ஏனோ அவரை பார்த்தால் ஏதோ வங்கியில் விஆர்எஸ் வாங்கியவர் போல் தோன்றியது. இப்போது வேறு வேலை ஏதாவது பார்க்கிறாரோ என்னவோ. முத்துகிருஷ்ணன் தான் முதன் முதலில் கீழே அலங்கோலமாய் கிடந்த அந்த உருவத்தை கவனித்தது. அந்த ஏரியாவுக்கு பால் சப்ளை செய்பவன் அவன். உடனே வண்டியை மிதித்து போலீஸ் ஸ்டேஷனில் இருந்த என்னிடம் விஷயத்தை பரபரத்தான். இடத்தை காட்டச் சொல்லி அவனையும் கூட்டிக் கொண்டு கிளம்பினேன். இதோ இதோ இங்கேதான் சார், லெப்ட்ல அந்த குப்பைத்தொட்டி பக்கத்துல கிடக்குது பாருங்க. வண்டி ஸ்டாண்ட் போட்டுவிட்டு பாடியை உற்று கவனித்தேன். பின் மண்டையில் பலத்த அடி போலிருக்கிறது. ஸ்பாட்லேயே ஆள் காலி. சுற்றியுள்ள மண்ணும் புல்லும் சங்கமித்த தரையில் ரத்தம் பாய்ந்து நிழலாக கரைபடிந்து கிடந்தது. திரும்பி பார்ப்பதற்குள் சர்க்கரையை கண்ட எறும்புகளைப் போல அங்கே கொஞ்சம் கொஞ்சமாக மனித கூட்டம் திரண்டு விட்டது. ஒவ்வொருவராக அனாதையாய் வானம் பார்த்து நியாயம் கேட்டுக்கொண்டிருந்த அவர் உடலை பார்த்து வாய் பொத்தி தாங்க முடியாமல் உச் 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 கொட்டினார்கள். எந்த படுபாவி இப்படி அடிச்சு போட்டுட்டு போனானோ, கொஞ்சம் கூட ஈவு இரக்கம் இல்லாம. ச்சே, நல்ல ஃபுல் லோட்ல இருந்திருப்பான், அதான் இப்படி கொன்னு போட்டுட்டு ஓடிட்டான். இவனையெல்லாம் என்ன பண்ணினா தேவல. போன தடவை இதே மாதிரி நடந்த ஆக்சிடென்ட்ல இன்னும் என்ன ஏதுன்னு டிபார்ட்மெண்ட்ல கண்டுபிடிக்கல. எங்க கேஸாவது மண்ணாங்கட்டியாவது, அவனவன் காசை வாங்கிட்டு எல்லாத்தையும் கிடப்புல போட்டுடுறானுங்களே. இவர்களையும் இவர்களுடைய கூக்குரல்களையும் கொஞ்சம் விலக்கிக் கொண்டு வெளியே வந்தேன். சரி சரி, உங்களுக்கு யாருக்காவது இவர் யாருன்னு தெரியுமா? ஒருவர் முகத்திலும் பதிலுக்கான அறிகுறி இல்லை. இந்த ஏரியா இல்லை சார், இவரு எங்கே இருந்தோ வந்து இங்கே திருநீர்மலை கோயிலுக்கு போய்கிட்டு இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். வெள்ளை சட்டக்காரன் ஒருவன் அனுமானித்தான். ஆமா ஆமா, அப்படித்தான் தெரியுது. அவரோட நாமத்தையும் கோலத்தையும் பார்த்தா அப்படித்தான் சார் தோணுது.
கையில ஒரு சாமான் இல்லை, ஒரு பை இல்லை, ஒன்றும் இல்லை. காலங்காத்தால கோயிலுக்கு போய் சாமி கும்பிடுறவர் போலதான் இருக்கு. இறந்தவருக்கு யாரும் இந்த பக்கத்தில் உறவினர்களோ நண்பர்களோ இல்லை என்பது நிச்சயமானவுடன் அங்கிருந்து தடய அறிவியல் நிபுணர் வந்து பிணம் புரட்டிய பிறகு போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பினேன். எல்லாம் முடிந்ததும் ஸ்டேஷனிலிருந்து பாடியை வாங்கிச் செல்ல யாரும் வரவில்லை. சிட்டியில் உள்ள எல்லா போலீஸ் ஸ்டேஷன்களுக்கும் அங்க அடையாளங்கள், ஆடை அடையாளங்கள் தெரிவித்தும் பலனில்லை. இந்த அனாதை பிணத்தை என்ன பண்ணுவது என்று குழம்பிய போதுதான் மயிலாப்பூர் ஸ்டேஷனிலிருந்து இன்ஸ்பெக்டர் கஜேந்திரன் ஒரு ஃபோன் நம்பர் கொடுத்தார். அ பி இ ச குழு என்று பெயராம். முழுசாக சொல்ல வேண்டுமென்றால் அனாதை பிரேதங்களின் இறுதி சடங்கு குழு. இதுபோல் உறவினர், நண்பர் என்று யாரும் இல்லாத பிணங்களுக்கு கடைசி யாத்திரையை அவர்களே சொந்த செலவில் ஏற்று நடத்தி வைக்கிறார்களாம். கல்யாணராமன் என்பவர்தான் அந்த ஸ்தாபகர், தலைவர் எல்லாம். இந்த தகவலை கஜேந்திரன் சொன்னபோது இந்த தண்ணி இல்லாத ஊரில் இப்படியும் மனிதர்களா என்று ஆச்சரியப்பட்டுத்தான் போனேன். முதலில் பிள்ளையார் சுழி போல் இரண்டு போட்டுவிட்டு கஜேந்திரன் கொடுத்த அந்த மயிலாப்பூர் நம்பரை அமுக்கினேன். மறுமுனையில் மரியாதைக்குரிய பெண் குரல் ஒன்று கேட்டது. எஸ், நான் தான் இன்ஸ்பெக்டர் பாலு பேசுறேம்மா. கஜேந்திரன் தான் உங்க நம்பரை கொடுத்தாரு. அது மயிலாப்பூர்ல இருக்கிற ஆப்பி ஈச குழு தானே? சொல்லுங்க, நான் மிஸ்ஸஸ் கல்யாண்ராமன் தான் பேசுறேன். என்ன விஷயம்? அனாதை பாடி ஏதாவது இருக்கா? சார் இப்போ வர்ற நேரம்தான். வந்த உடனே உங்களை கான்டாக்ட் பண்ண சொல்றேன். உங்க நம்பர் கொடுக்குறீங்களா? நான் அவர்கிட்ட பேசுறேம்மா. கரெக்டா எத்தனை மணிக்கு வருவாருன்னு மட்டும் சொல்லுங்க. தோ வந்துருவார். காலங்காத்தால ஸ்கூட்டர் எடுத்துட்டு திருநீர்மலை வரைக்கும் போனார். இத்தனை நேரம் வந்திருக்கணும். என்னவோ தெரியல, வந்துடுவார். கவலைப்படாதீங்க. அதுவும் அனாதை பிணம் இருக்குன்னு தெரிஞ்சா நிச்சயம் வந்துடுவார். என்ன சொல்வது என்று எனக்கு தெரியவில்லை. தொண்டைக்கு மேலே எனக்கு எதுவும் எழவில்லை. இந்த சிறுகதை குமுதம் பதினொன்று நான்கு இரண்டாயிரத்தி ஐந்து இதழில் வெளியிடப்பட்டுள்ளது. நன்றி நண்பர்களே, மீண்டும் சந்திப்போம்.